tasmac நிர்வாக இயக்குனர் வீட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சென்னையில் மட்டும் ஒரு எட்டு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை காலையிலிருந்து பாதுகாப்பு படையினருடன் சோதனையில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இது கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்னதாக tasmac தலைமை அலுவலகத்தில் நடத்திய சோதனை அடிப்படையில் ஆயிரம் கோடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா முறைகேடு நடந்திருப்பதாக அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த சோதனை தொடர்ச்சியாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இது திமுகவுக்கு எப்படி நெருக்கடி கொடுக்கும் சார்?
டாஸ்மாக்ங்கிறது அரசாங்கம் நடத்துறது தான். அரசாங்கம் நடத்தக்கூடிய அந்த ஊழலில் வந்து அது அமலாக்கத்துறை வர்றதுங்கிற தகவலை வந்து ஏற்கனவே முன்னுக்கூட்டியே அவங்களுக்கு கசிஞ்சிருக்கலாம். அவங்க அரசு கவர்மெண்ட்டு தானே அவங்க. அப்போ அந்த தகவல் அங்கே இருக்கிற ஒரு தொழிலதிபர் மூலமாக போயிருக்கு அவங்களுக்கு. போனோன்னா அந்த அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் என்ன செஞ்சுருக்காங்க, பின்னாலேருந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ அந்த tasmac ஊழலில் அரசாங்கத்துக்கும் அமைச்சருக்கும் தொடர்பு இருக்குங்கிறது இந்த விஷயத்துலேயே தெரிஞ்சு போச்சு. அவங்க அவங்க சொல்லிக் கொடுக்கறதுலையே அந்த விஷயத்துல தெரிஞ்சு போச்சு அவங்ககிட்ட அந்த தொடர்பு இருக்குது. இது இன்னும் இன்னும் வெளியே வரும்போது நிறைய அமைச்சர்கள் அதுலேருந்து என்ன செய்வாங்க, சிறை செல்வாங்க. அது அந்த மாதிரி தான் நடக்கும். அது
இல்லை, சோதனைன்றதை பார்த்தீங்கன்னா காலம் தாண்டி நடைபெறுவதாக ஒரு இங்கே ஒரு பேச்சு வருது இல்லை சார்? ஏன்னா மார்ச் மாதத்துல தொடங்கிய சோதனை இப்போதான் வந்துட்டு வேகம் எடுத்திருக்கு அப்படின்றாங்கல்ல சார், இது எப்படி பார்க்கறது?
இல்லை, சோதனைகள் அமலாக்கத்துறை சோதனைகள் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மாதிரி நடந்துகிட்டு தான் இருக்குது. அது நிற்கவே நிற்காது. அது அதுக்கு காலதாமதம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒரு காலத்துலேயும் ஒரு ஒரு தேவைக்கு ஒரு tasmac அல்லது வந்து நில மோசடி, அப்புறம் இந்த இந்த கிரானைட்டு கிரானைட்டு அந்த ஒரு சகாயம் பார்த்தாங்களே அந்த மாதிரி அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அந்த ஊழலை பற்றி விசாரிச்சுட்டே தான் இருப்பாங்க. அவங்க அவங்க வந்து அவங்களுக்கு காலதாமதமும் எதுவுமே கிடையாது. ஆனால் அந்தந்த டிப்ப டைட்டில் டயத்தில் தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து அந்த சோதனை நடத்திட்டு இருப்பாங்க. அதோடைய நீட்சி வந்து அவங்க எல்லாரும் லைனாக லைனாக ஒரு சிறைக்கு தான் செல்வாங்க அவங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இது இந்த ஆட்சி வீழ்றதுக்கு அது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கும். ஒரு காலத்தில் வந்து கலைஞர் கருணாநிதி மா முதலமைச்சர் முதலமைச்சர் இருக்கும்போது அவருடைய ஆட்சி வீழ்ந்ததுக்கு மின்வெட்டு ஒரு காரணமாக இருந்தது. ஆற்காடு வீராசாமின்னு ஒரு அமைச்சர் இருந்தார், மின்வெட்டுத்துறை அமைச்சராக இருந்தார். அவரு தான் அந்த ஆட்சி வீழ்றதுக்கு காரணமாகவே ஆயிட்டார். அவர் கடைசியில் அந்த ஆட்சியை கவுந்து அது கவுந்துல முடிஞ்சு போச்சு, அடுத்த ஆட்சி வர முடியல. அந்த மாதிரி இந்த ஆட்சிக்கு முடிவுரை எழுத போகிறது இந்த டாஸ்மாக்குடைய பிரச்சனை, அது அமலாக்கத்துறை அந்த ஆய்வு இதெல்லாம் முடிஞ்சு அவங்க ரிசல்ட் கொண்டு போய் கொடுத்து இவங்கெல்லாம் ஒரு ஒருத்தராக ஜெயிலுக்கு போகும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இதுதான் அஸ்தமனத்தை எழுத போகுது. அந்த tasmac தான் அஸ்தமனத்தை எழுத போகுது திமுக ஆட்சிக்கு.
நாங்க எந்த விதமான முறைகேடுமே பண்ண கிடையாது. அப்படி முறைகேடு நடந்துச்சு அப்படின்னா நாங்கள் சட்டப்படியாக சந்திப்போம் அப்படின்னு சொல்லி senthilbalaji அவர்கள் வந்துட்டு விளக்கம் கொடுத்திருந்தார் சார். இப்போ வந்துட்டு திமுக வந்துட்டு இதை சட்டப்படி தானே எதிர்கொள்வாங்க, நீங்க எப்படி சார் சொல்லலாம் ஆட்சி வந்து முடிய போகுது அப்படின்றத?
இல்லை, நீங்கள் சட்டப்படி எதிர்க்கணும்னா முந்நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு ஒரு பங்களா கட்ட ஆரம்பிச்சிங்களே, அதில் தானே ஆரம்பிச்சிச்சு உங்களுக்கு. முந்நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு அவர் இருக்கிற இடத்துல கரூர்ல ஒரு பங்களா, தனி பங்களா கட்டும் போ கெட்ட ஆரம்பிச்சதுல இருந்து தான் அந்த சோதனையே ஆரம்பிச்சது அவருக்கு. ஒரு தனி மனிதனை இருப்பிடத்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு பர அரண்மனை தேவையா? முந்நூற்றி இருபது கோடி, முப்பத்தி ரெண்டு கோடி கூட இல்லை. அப்போ இது ஊழல் நடந்திருக்குங்கிறதுக்கு அதே ஒரு ஆதாரம். அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் ஒரு ஒரு அமைச்சர்களாக வந்து என்ன செய்வாங்க, அந்த ஊழல்லேருந்து அவங்க சிறை செல்வாங்க. இது அஸ்தமனத்துக்கு இதுதான் காரணமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்கள்ட்ட பேசும்போது நான் அதை வச்சே நான் பேசுவேன்.
சார், ஒரு பக்கம் இங்கே அமலாக்கத்துறை பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் விவகாரம் தொடர்பாக சோதனை நடைபெற்றாலும் சினிமா துறை பக்கம் ஆகாஷ் பாஸ்கரன்ற தயாரிப்பாளர் வீட்லையும் பார்த்தீங்கன்னா சோதனை நடைபெறுகிறது. இவர் anbilmahesh அவர்களுக்கும் udhayanithi ஸ்டாலின் அவர்களுக்கும் மிக நெருக்கமானவர்களாக இருக்காங்க, உறவினர்களாகவும் இருக்கிறாங்க. இது எந்த காரணத்தின் அடிப்படையில் அந்த சோதனை நடைபெறலாம் சார்?
இது வந்து அவங்க சினிமா துறையில் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, இது ஏற்கனவே ஒரு ரெண்டு வருஷம் முன்ன கூட அதே மாதிரி ஒரு ஒரு சினிமா இன்வெஸ்டரை வந்து என்ன செஞ்சாங்க, ஆய்வு பண்ணி அவங்களையும் அரெஸ்ட் பண்ணாங்க. இது அவங்களுடைய ஊழலில் வந்து நம்ம பழனிவேல் ராஜனே ஒரு ஃபோனில் பேசும்போது சொன்ன விஷயம் வெளியே வந்துருச்சு. நம்ம வந்து பொய்யா சொல்ல வரல. மருமகனும் மச்சானும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி ரெண்டு வருஷத்துலேயே அடிச்சிட்டாங்கன்னு அமைச்சர் பேசின விஷயமே நான் வந்து அதை உண்மையாக பொய்யான்னு சொல்ல வரல, அது ஃபோ ஃபோன்லேயே வந்துருச்சு. அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி சினிமா துறையில் ஊழலில் எல்லாம் பணம் சம்பாதிக்கிறது தான் திமுகவுடைய முக்கியமான கொள்கையாக இருக்க தவிர மக்களுக்கு நன்மை செய்கிறதுலையோ மக்களுக்கு நல்லது செய்கிறதுலையோ இல்லவே இல்லை. அந்த ஆட்சி நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போயிடும்.
சார், சினிமா துறையை கையில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர் udhayanithi ஸ்டாலினா இருக்காரு. இந்த ஆகாஷ் அவர்களுக்கும் நெருக்கமானவராக இருக்கக்கூடியது udhayanithi ஸ்டாலினா இருக்காரு. redgiant நிறுவனம் பார்த்தீங்கன்னா udhayanithi ஸ்டாலின் அவர் தான் தொடர் வச்சு தொடர் தொடர்ந்து நடத்தி வந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் லிங்க் பண்ணி பார்க்கும்போது முதல்வர் குடும்பத்தை தான் வந்துட்டு அமலாக்கத்துறை குறிப்பாக வந்து டார்கெட் பண்ணுதா சார்?
அவங்க குடும்பத்தில் எல்லாருமே அந்த சினிமாவுக்கு வந்து ஃபைனான்சியராக தானே இருக்கிறாங்க. பெரும்பாலும் பார்த்தோம்னா அங்கே அழகிரியுடைய மகன் பார்த்தா அவரும் சினிமா ஃபைனான்சராக இருக்காரு, இங்கேயும் சினிமா ஃபைனான்சராக இருக்காங்க. சினிமாவுக்கு பணம் கொடுத்து அதை வந்து அது அதுலேயும் சினிமாவில் இருக்கிற நடிகர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் மிரட்டப்படுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய பெரிய நடிகர்களே சொல்கிறாங்க. அதில் என் பிள்ளைங்க இவர் கூட உண்டு, நம்ம பேரை சொல்ல வேணாம். அந்த மாதிரி நடக்குது. மிரட்டி தான் அவங்ககிட்டேருந்து ப பணத்தை பறிக்கிறது ஒன்று, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை குறைக்கிறது, அப்புறம் அவங்களுடைய நம்ம நம்ம இவங்களுடைய கம்பெனியில் அவங்க படம் நடிக்கலைன்னா அந்த படத்தை வெளியிட முடியாமல் அளவுக்கு அவங்களுக்கு டா டார்ச்சர் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சு தான் இவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க. இது வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா மக்களுக்கு வந்து தெரியாத விஷயம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் அவங்க வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்க மொத்தத்தையும் கொண்டு வந்து என்ன செய்வாங்க, வாக்கு செலுத்தும் போது வச்சு அவங்க அதை அவங்களுக்கு மக்களுக்கு செய்வாங்க.
சார், தேர்தல் வருது, இந்த நேரத்துல அமலாக்கத்துறை மத்திய அரசை விட்டு பழிவாங்கும் செயலில் தான் ஈடுபடுகிறது அப்படின்றது திமுகவோட குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கு சார். எந்த ஒரு ரெய்டு நடந்தாலுமே இதுக்கு உங்கள் பதில் என்ன சார்?
அப்படி பார்த்தோம்னா இப்போ அவங்க இப்போ எத்தனை வருஷம் அவங்க ஆட்சிக்கு வந்த காலத்துலேருந்தே அவங்க எங்கெங்கெல்லாம் தப்பு நடக்குதோ அங்கெல்லாம் வந்து ரெய்டு விட தான் செய்கிறாங்க. அது இன்னும் சொல்லப்போனால் ஏதாவது ஒரு அரசியல் கட்சி, எந்த அரசியல் கட்சியிலும் நம்ம கூட்டணி கட்சியில் இருந்தால் கூட தான் அவங்க அவங்க ஒரு தவறு செஞ்சிருந்தாங்கன்னா அவங்க மேலேயும் கூட என்ன செஞ்சுருக்காங்க, அந்த அமலாக்கத்துறை என்ன செஞ்சிருக்கு, போய் ஆய்வு செஞ்சிருக்கு. ஆய்வு செஞ்சு அந்த அந்த ச சட்டமன்றத்திலேயே நம்ம தலைமைச் செயலகத்திலேயே என்ன செஞ்சிருக்கு, ஆய்வு நடந்த வரலாறுலாம் இருக்குது. அவங்க பழி வாங்குற நடவடிக்கைன்னு சொல்லி பார்க்க வரல. நம்ம மோடிஜி அரசாங்கம் வந்து நம்ம மக்களுக்கு மக்கள்கிட்டேருந்து பிடுங்கக்கூடிய கருப்பு பணத்தை மீட்டு மக்களுக்கு கொடுக்கணும். அமலாக்கத்துறை மூலமாக அதை வந்து அவங்க அவங்க அவங்ககிட்டேருந்து க பணத்தை என்ன செய்யணும், மீட்கணுன்றது தான் செய்ய நடவடிக்கை நடக்கிறாங்க தவிர இதில் பழி வாங்கும் நடவடிக்கை என்ன எதுவுமே கிடையாது. ஆனால் அதே திமுக பார்க்கணும், ஒரு நேரத்தில் அறிவாலயத்தில் மாடியில் ரெய்டு, கீழே பேச்சுவார்த்தை. மாடியில் வந்து அமலாக்கத்துறை ரெய்டு விட்டு அவர் மன்மோகன் சிங் பீரியடில் கீழே கூட்டணி கட்சி பேச்சுவார்த்தை நடத்தின அந்த அவலம்லாம் அவங்க கிட்ட நடந்திருக்க தவிர நம்ம கிட்ட கிடையாது. பிஜேபியிலையோ பிஜேபி அரசாங்கத்திலேயோ மோடிஜி கிட்டேயோ உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிட்டேயோ அந்த மாதிரி ஒரு நடவடிக்கை கிடையாது. நம்ம கருப்பு பணம் எங்க இருந்தாலும் அதை என்ன செஞ்சிருவோம், அதை பறிமுதல் பண்ணுவோம், கஜானால சேர்ப்போம், மக்களுக்கு நலத்திட்டங்களா கொடுப்போம். That's all.
திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை வளையத்திலாம் சிக்கிட்டு இருக்காங்க சார். மூத்த அமைச்சர்களாக துரைமுருகன் அவர்களும் பொன்முடி அவர்களா இருக்கட்டும், இப்படிலாம் அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களே டார்கெட் பண்றாங்களா சார் அந்த இடத்துல?
அவங்களுடைய வரலாறை இன்னும் பின்னால் பின்னால போய் பார்த்தோம்னா அவங்களுடைய முதல் அமைச்சர் க கலைஞரே இந்த சர்க்காரியா கமிஷன் ஊழல்ல மாட்டினவங்க தான் சிஎம்ஏ. அவங்களுக்கு வந்து அது ஒன்றும் புதுசு இல்லை. அவங்களுடைய முதலமைச்சர் செய்யும்போது அதை பின்பற்றின அவங்க அமைச்சர்கள் அதை அதே மாதிரி தான் இருப்பாங்க. தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வளின்ற மாதிரி தான். காமராஜர் ஆட்சி காலத்தில் எட்டு அமைச்சர்கள் தான் இருந்தாங்க. அமைச்சர் முதலமைச்சர் சுத்தமானவராக இருந்தார். அமைச்சர்கள் முழுதுமே என்ன செஞ்சாங்க, எந்த தவறும் செய்ய முடியாமல் இருந்தாங்க. ஏன்னா காமராஜர் வந்து லஞ்சம் வாங்கலை, ஊழல் ஊழல் செய்யலை, அவரை தொடர்ந்து. ஆனால் கலைஞர் வந்து அவர் சர்க்காரியா கமிஷன் ஊழல்னு சொல்லி அது டிக்ளேர் பண்ணி ஆட்சியே கலைக்கப்பட்டது. ஊழலுக்காக இந்தியாவிலேயே ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டது என்றால் அது வந்து திமுக ஆட்சி தான். மற்ற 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 மாநிலங்களில் காங்கிரஸ் கலைச்சிருக்குன்னா வேற வேற காரணங்கள் இருக்கும். ஊழல் அதனால ஒரு ஆட்சி கலையுதுன்னு சொன்னா திமுக அரசாங்கம் தான். அப்போ அந்த ஊழலுடைய தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்க அமைச்சர்கள் எப்படி இருப்பாங்க, எல்லாமே அதே வழியில தான் கொண்டு வருவாங்க. அது சொல்றேன், இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா மக்கள் ஒரு தீர்வு கட்டுவாங்க. அனைத்து அமைச்சர்களும் படிப்படியா படிப்படியா ஜெயிலுக்கு போவாங்க.